Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் தாமஸ் பிராங்கோ அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர்
வணக்கம்.
தோழர், செபியினுடைய தலைவர் மாதபி புச் அவங்க மேல இப்ப சமீபத்துல பல்வேறு அலிகேஷன்ஸ் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ அதானி நிறுவனத்துல இன்னொரு அலிகேஷன்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேங்கிங் அவங்க எந்த நிறுவனங்கள் எல்லாம் வாங்கியிருக்காங்களோ அந்த நிறுவனங்களுக்கு வந்து ஒன்றிய அரசு வங்கிகள்ல இருந்து சலுகைகள் காட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இந்த இதை எப்படி தோழர் பார்க்கறீங்க?
அதானி என்ன மோசடி செய்தாலும் பாதுகாக்கப்படுவார் அப்படின்னு ஒரு போக்கு தான் இன்னைக்கு கண்கூடாக பார்க்க முடியும். முதல்ல செபில இந்த மாதவி புக் அந்த அம்மா செய்திருக்கக்கூடிய தவறுகள், இந்த அம்மாவும் கணவரும் சேர்ந்து செய்திருக்கக்கூடிய தவறுகள், அந்த அம்மா வேலை பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவலுடைய மகனுடைய கம்பெனியில வேலை செய்திருக்காங்க. ஐசிஐசிஐல இருந்து அவங்க வேலையில இருந்து ரிட்டையர் ஆன பிறகு வேலையில இருக்கும்போது சம்பளம் வாங்கினதை விட பல மடங்கு சம்பளம் கூடுதலாக கொடுத்ததாக இப்ப ரெக்கார்டு சொல்லுது.
டென்ஷன்.
ஐசிஐசிஐயும் அதை நியாயப்படுத்துது. பொதுவா ஒரு நிறுவனத்துல வேலை செய்தால் குறைந்தபட்சம் 20 வருடம் வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு பென்ஷனோ வேற எந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டும் கிடைக்காது.
ம்.
அவங்க பிஎஃப் ஏதாவது போட்டிருந்தா அதுதான் கிடைக்குமே தவிர வேற எதுவும் கிடைக்காது. இந்த அம்மா ரிட்டையர் ஆயிட்டு இன்னொரு நிறுவனத்துல வேலை செய்யும் போது,
ம்.
இப்போ நாங்க வந்து வேலை செய்யலைன்றதுக்காக இது ஒரு லைஃப் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அதே மாதிரி நோ எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, வேற எங்கேயும் நாங்க வேலையில இல்லைன்னு சொல்லி. அதுவும் எதுவும் இல்லாம செபியில சேர்மனா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, அதுக்கு முன்னால செபி மெம்பரா சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா ஐசிஐசிஐலையும் சம்பளம் வாங்கினாங்களா, அந்த இப்போ அதை வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்றாங்க. அது ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அப்படி இருக்க முடியாது.
ம்.
சம்பளத்தை விட கூடுதலா எப்படி ரிட்டையர்மெண்ட் உங்களுக்கு கூடுதல் பெனிஃபிட் கிடைக்கும்? இது ஒரு பெரிய மோசடி நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கத்துல ஏற்கனவே அவங்களுடைய கம்பெனி ஒரு மொரீஷியஸ்ல பதிவு செய்த கம்பெனில அவங்க போட்டிருக்கிற மூலதனம் செபியில சேர்ந்த பிறகும் அவங்க அதுல வந்து முதலீடுகள் செய்திருக்காங்க. இப்படின்லாம் பல குற்றச்சாட்டுகள். இந்த அரசாங்கம் அதை நியாயப்படுத்திட்டு இருக்கு. அவங்கள வந்து யார் அப்பாயிண்ட் பண்ணது? ஒரு அப்பாயின்மெண்ட் பண்றதுக்கு முன்னால இப்ப நான் பேங்க்ல ஜாயின் பண்ணும்போது பேங்க்ல கிளர்க்கா தான் ஜாயின் பண்ணேன்.
ம்.
இப்பவும் பேங்க்ல ஜாயின் பண்ணும்போது யார் ஆஃபீஸரா இருந்தாலும் கிளர்க்கா இருந்தாலும் அவங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்கும்.
ம்.
போலீஸ் அவங்களுடைய பின்புலம், அவங்க ஏற்கனவே எங்க வேலை பார்த்தாங்க, என்ன செய்தாங்க, அவங்களுக்கு மேல ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருக்கா, இதாகெல்லாம் விசாரிச்சு கொடுக்கணும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இந்த மாதிரி பெரிய போஸ்ட்ல எல்லாம் இதாகும்போது சிபிஐட்ட கிளியரன்ஸு, விஜிலன்ஸ்ல இருந்து கிளியரன்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு தான் கொடுக்கணும். அதெல்லாம் ஒழுங்காக செய்திருந்தால் இந்த அம்மாவுக்கு இந்த நியமனமே செய்திருக்க கூடாது. அப்போ அந்த நியமனம் செய்த appointments committee of the cabinet, அதுல பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாரு, நிதி அமைச்சர் இருக்கிறாரு, கேபினட் செக்ரட்டரி இருக்காங்க, சில மந்திரிகள் இருக்காங்க, கேபினட் மினிஸ்டர்ஸ். இப்போ இவங்க எல்லாருக்கும் இதுல பங்கு இருக்குதுன்றதான் யதார்த்தமான உண்மை.
ம்.
செபியில வந்து அந்த அம்மா மேல வந்திருந்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அதானியினுடைய குழுமத்துக்கு அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையில வந்த புகார்களை விசாரணை செய்யல, விசாரணை செய்து கொடுக்க வேண்டிய அறிக்கை ஒரு முழுமையான அறிக்கையாக கொடுக்கப்படவில்லை, அதானி குழுமத்தை பாதுகாக்கிறது என்பதுதான் நடந்திருக்குதுன்றதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை.
ம்.
இன்னைக்கு நிறைய புள்ளி விவரங்கள் வெளியே வந்துருச்சு. அவங்க கொடுத்த பதிலுக்கெல்லாம் ஹிண்டன்பர்க்ல இருந்து திருப்பி மறுபதில் கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க ஒவ்வொரு தடையும் வரும்போது புதுசு புதுசா கூடுதலா புள்ளி விவரம் வரும். அப்படி ஒரு தவறு அதானியை பாதுகாப்பதற்காக எதற்காக? அப்போ ஒருவர் ஒரு பெருமுதலாளி வந்து அரசாங்கத்தை விட பிரபலமா அவருக்கு அதிகாரம் கூடுதலாகி போச்சா?
ம்.
இன்றைக்கு அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குதுன்றதுக்கு பிஜேபியினுடைய தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸ்ல அவருக்கு எவ்வளவு ஹோல்டு இருக்குதுன்றதை வச்சுதான் பார்க்கணும்.
ம்.
ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பகவத் வந்து அதானியை அவருடைய வீட்டுல போய் சந்திக்கிறார். ரத்தன் தாத்தா, அதானி அம்பானி குழுமம் ரெண்டையும் விட பெரிய குழுமம் வந்து டாடா குழுமம்.
ம்.
நீண்ட காலமாக பிசினஸ்ல இருக்கக்கூடியவங்க, நிறைய பொது காரியங்களுக்காக Indian Institute of Science, IIT இதெல்லாம் அமைப்பதற்கெல்லாம் மூலதனம் போட்டவங்க.
லெகசி இல்ல.
அவங்க வந்து ரத்தன் டாட்டா வந்து நாக்பூர் போய் தான் மோகன் பகவத்தை சந்திக்கிறார்.
ம். ம்.
ஆனால் அதானியை மோகன் பகவத் அவருடைய வீட்டுல போய் சந்திக்கிறார். இப்போ அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குதுன்றது அதுல இருந்து புரியுது. இப்போ இந்த புதுசா வந்திருக்கக்கூடிய இந்த தகவல், இது புதுசு இல்லை, நான் இதை பற்றி ஏற்கனவே எழுதியிருக்கிறேன். அதானி குழுமத்துக்கு என்னெல்லாம் சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுல இவங்க வந்து ஒவ்வொரு கம்பெனியும் வாங்கும்போது மிரட்டி வாங்குறதா நிறைய நடந்திருக்கு.
ம். ம்.
பாம்பே ஏர்போர்ட்டை விலைக்கு கேட்குறாங்க இவங்க.
அப்ப ஏற்கனவே அதை வந்து இன்னொரு அமைப்பு ஜிவிகேன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்க நாங்க இப்ப விற்கிறதுக்கு தயார் இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
உடனே அந்த முதலாளிக்கு வீட்டில் கம்பெனியில சிபிஐ ரைடு நடக்குது, இடி ரைடு நடக்குது, இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் போகுது. அவங்க ஒரேடியா அதானிட்ட நாங்கள் உங்களுக்கு வித்துறோம் வாங்கிடுங்கன்னு சொல்றாங்க. அதோட வழக்குகள் இல்லாமல் போயிடுது.
ம்.
அதே மாதிரி ஆந்திராவில் அவங்க துறைமுகம் வாங்கும்போது இதே மாதிரி நடந்தது.
ம்.
இப்போ நம்ம இந்த தமிழ்நாட்டில இருந்து ஒரு கம்பெனி பேர் அதில் வந்திருக்கு இல்லையா,
ஆமா.
இந்த கோஸ்டல் எனர்ஜன்.
ம். ம்.
கோஸ்டல் எனர்ஜன் வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு மின்சாரம் சப்ளை பண்ணக்கூடிய அமைப்பு.
ம்.
தமிழ்நாட்டில் என்எல்சி நெய்வேலி லிக்விட் கார்பரேஷனுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா கூடுதலான மின்சாரம் தயாரித்து மின்சாரத்துறைக்கு வழங்கிட்டு இருக்கிறது அந்த அமைப்பு.
ம்.
அந்த அமைப்பினுடைய குழுமத்தினுடைய உரிமையாளராக இருந்தவர் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், ஒரு இஸ்லாமியர். அவர் வந்து அவர்கிட்ட இந்த கம்பெனியை விற்க சொல்லி கேட்டாங்க, அவர் முடியாதுன்னு சொன்னாரு. உடனே என்ன நடந்ததுன்னாக்கி அவரை இதே மாதிரி கைது பண்றாங்க.
ம்.
கைது பண்ண உடனே பேங்க் வந்து அவருக்கு கம்பெனி நோட்டீஸ் அனுப்புது, லோனை உடனே திருப்பி கட்டுங்க.
ம்.
அவர் அவகாசம் கேட்கிறார். நான் 30 வருஷமா அவங்களோட கணக்கு வச்சிருக்கிறேன், ஒரு நாள் கூட ஒரு கணக்கு பைசா நான் திருப்பி கட்டாமல் இல்லை, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது, அவகாசம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடலாம்.
ம்.
உடனே அது வந்து ஐபிசிக்கு இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோடில் என்சிஎல்டிக்கு கேஸ் போகுது, நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனலுக்கு. அவங்க வந்து அதை வந்து அப்படியே அதானிக்கு குறைந்த விலையில வித்துடுறாங்க.
ம். ம்.
இப்படி அந்த பட்டியலில் ஒரு 12-13 கம்பெனிகள் எப்படி பெரிய அளவுக்கு நஷ்டத்துல பேங்குகள் அதானிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஏஐபிஏ அது தகவலாக வெளியிட்டிருக்காங்க.
இதே இதே வரிசையில தான் மெர்கன்டைல் பேங்க்குக்கும் ட்ரை பண்ணாங்க. தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்.
அவங்க ட்ரை பண்ணி இன்னும் வாங்காமல் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் இருக்கு.
<laughs>
ஆனா தொடர்ந்து அவங்க அரசாங்கத்தினுடைய ஒரு அரசாங்கம் CBI, enforcement directorate, income tax எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல தானே இருக்கணும்.
ம். ம்.
எப்படி அடானிக்கு சாதகமாக இந்த மாதிரி அவங்க ரெய்டு நடத்துறாங்க, வழக்குகள் போடுறாங்க. எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. அப்போ ஒரு தனி முதலாளி இந்த நாட்டுல என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், அதை வந்து தட்டி கேட்க முடியாதுன்றது ஒரு பக்கம், அவரை பாதுகாப்புக்காக அரசாங்கத்துல உள்ள அமைப்புகளே கூட நிற்கிறதுன்றது தான் பெரிய ஒரு இந்த நாட்டுக்கே ஒரு பெரிய அவல நிலைன்னு நான் அதை பார்க்கிறேன்.
ம்.
இது ஒரு பெரிய ஆபத்துல கொண்டு விடும்.
கண்டிப்பா.
பெரிய பெரிய முதலாளிகள், பெரிய பெரிய கம்பெனிகள் திவாலாகி போனது வரலாற்றுல நம்ம நிறைய பார்த்திருக்கோம்.
ம்.
இந்தியாவிலையும் பார்த்திருக்கிறோம், உலக அளவுலையும் பார்த்திருக்கோம்.
ம்.
மிகப்பெரிய நிறுவனங்கள்னு சொல்லப்பட்ட நிறுவனங்கள் காணாம போயிடும். இங்கேயே பார்த்தீங்கன்னு சொன்னா அனில் அம்பானியோட குழுமம் வந்து இந்த ஃபார்ச்சூன் 500ல ஒரு டாப் பொசிஷன்ல கிட்ட ஒரு 10வது இடத்துல இருந்தார் ஒரு டைம்ல.
ம்.
இன்னைக்கு அது என்னாச்சு? காணாம போயிடுச்சு இல்லையா? இப்போ அவருக்கு மேல நடவடிக்கை எடுக்கணும்ன்றாங்க. இத்தனை வருஷமா ஏன் நடவடிக்கை எடுக்கலன்றது கேள்வி இருக்கு. அதே மாதிரி அதானியுடைய குழுமம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு.
ம்.
ஏன்னா அவங்க வந்து கடன் ஏராளம் வாங்கியிருக்காங்க.
ஓ!
இந்தியாவுல மட்டும் அவங்க வாங்கி
1,00,000 கோடிக்கு மேல கடன் வச்சிருக்கு.
86,000 கோடிக்கு மேல இந்தியாவுல கடன் வாங்கியிருக்காங்க, இந்தியாவுல இருக்கக்கூடிய வங்கிகள்ல.
ம்.
இது போக வெளிநாட்டு வங்கிகள்ல கடன் வாங்கியிருக்காங்க. இது போக பாண்டு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு கம்பெனிக்கு வந்து பொதுவா எங்களுக்கு ஒரு கணக்கு உண்டு. பேங்க்குகள்ல கடன் கொடுக்கும்போது அவங்க திருப்பி செலுத்துவதற்கான என்ன வசதி இருக்கு, எவ்வளவு பணம் திருப்பி கட்ட முடியும் அப்படின்றதுக்கு ஒரு ரேஷியோ வச்சு பார்க்கணும். அந்த ரேஷியோல எல்லாம் இன்னைக்கு அதானியினுடைய குழுமம் இல்லை.
ம்.
அதனால எங்கேயாவது ஒரு இடத்துல மோடி பிரதமராக இருக்கிறது என்பது தொடரல அப்படின்னாலே அடுத்த நாளே அந்த கம்பெனி டோட்டலா கொலாப்ஸ் ஆகும்.
ம்.
அப்படி கொலாப்ஸ் ஆகும்போது ரொம்ப கவலையோட பார்க்க வேண்டியது என்னன்னா, கடன் கொடுத்த கொஞ்சம் பேங்குகளும் கொலாப்ஸ் ஆகும்.
ம். ம்.
நீங்க கொஞ்சம் கடன்கள் கொடுத்தீங்கன்னா திருப்பி வாங்கிடலாம். இல்ல வராக்கடனா போச்சுன்னா கூட பேங்க் பாதிப்பு வராது. இது நீங்க பல ஆயிரம் கோடிகள் கடன் கொடுத்து வச்சிருக்கிறீங்க இல்லையா? அப்ப அது திருப்பி வரலன்னா அந்த பேங்க்கினுடைய பேலன்ஸ் ஷீட் பாதிக்கப்படும், பேங்கே திவால் ஆகக்கூடிய ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறதுன்றதை நம்ம பார்க்க வேண்டியது.
ம். கண்டிப்பா தோழர்.
இன்னொரு பக்கத்துல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, ஸ்டேட் பேங்கோட ஒரு ஒப்பந்தம் போட்டு அதானி கேபிட்டல்ன்றது அவங்களுடைய ஒரு கம்பெனி, சின்ன கம்பெனி.
இன்னொன்னு ம்.
ஸ்டேட் பேங்க் கொடுக்கக்கூடிய கடனை இவங்க வந்து யாருக்கு கொடுக்கணும்னு விவசாயிக்கு, சிறு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, சிறு குறு தொழிலில் ஈடுபடக்கூடியவங்களுக்கெல்லாம் கடன் வாங்கி கொடுக்கறதுக்கு அதானி கேபிட்டல்ல இருந்து அவங்கள பரிந்துரை செய்வாங்க. ஸ்டேட் பேங்க் கடன் கொடுக்கும். 85% கடன் ஸ்டேட் பேங்க், 15% தான் அதானி கேபிட்டல்ல இருந்து போடுறது. ஆனா யாருக்கு கடன் கொடுக்கறது, எதுக்கு கடன் கொடுக்கறதுன்றதை முடிவு பண்றது அதானி கேபிட்டல்.
ம்.
அப்ப அவங்களுடைய தொழிலுக்குள்ள ஆட்களை கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றதுக்கு அது உதவியாக.
ம்.
அவங்களுடைய ரிலையன்ஸ் மாதிரியே அவங்களுடைய வந்து அவுட்லெட் இருக்கு. 18,000க்கு மேல அவுட்லெட் வச்சிருக்கிறாங்க. அதானி குழுமத்தினுடைய பல்வேறு பெயர்கள்ல வச்சிருக்கிறாங்க. ஆன்லைன் ட்ரேட் பண்றாங்க.
ம்.
பாமாயில் இறக்குமதி, ஆயில்ல வந்து இன்னைக்கு அவங்க தான் நேஷனல் லெவல்ல லீடர். இந்தியாவில இருந்து கூடுதலான ஆயில் இறக்குமதி பண்றது அவங்க தான். வாங்கி அதை மார்க்கெட்ல விற்கிறாங்க.
ம்.
ஃபார்ச்சூன் ஆயில் நீங்க பார்த்துருப்பீங்க. ஃபார்ச்சூன் தேங்கெண்ணெய், ஃபார்ச்சூன் நல்லெண்ணெய், ஃபார்ச்சூன் கடலெண்ணெய், ஃபார்ச்சூன் இப்படின்னு சொல்லி அதானி வில்மார் கம்பெனியோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே பேங்க் லோன்ல வாங்கினாங்க.
அதானி வில்மார். ம்.
ஒரு கம்பெனி விழுந்தாச்சுன்னாக்கி அதோட தொடர்ந்து ஒவ்வொன்றா வரிசையா விழுந்தோம்.
ம்.
அந்த ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தையே சீரழிக்கக்கூடிய ஒரு லெவல்ல அது கொண்டு போய் விட்டுரும். அதனால இப்போவாவது அரசாங்கம் விழித்து கொண்டு தவறுகளை தண்டிக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
செபி சேர்மன் உடனடியாக வெளியே போகணும். அவங்கள நியமித்தவர்களுக்குமே அதுல பொறுப்பு இருக்கு.
ம்.
அந்த விதத்துல நிதியமைச்சராக இப்போ முன்னால பாத்தீங்கன்னாக்கி அந்த ஒரு பெரிய ஹர்ஷத் மேத்தா ஊழல்னு சொல்லி ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு ஊழல் வரும்.
ம். Stock market scam.
அப்ப மன்மோகன் சிங் ராஜினாமா கடிதம் கொடுத்தார்.
ம்.
அப்போ அதை இவர் வாங்கிக்கிடல நரசிம்மராவ், ஆனால் அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்தார். சிதம்பரம் ரிசைன் பண்ணார்.
ம்.
சிதம்பரம் அப்ப காமர்ஸ் மினிஸ்டரா இருந்தார்.
ம்.
அவருக்கு மேல குற்றச்சாட்டு வந்ததும் அவர் ராஜினாமா பண்ணார். இன்னைக்கு என்ன குற்றச்சாட்டுகள் வந்தாலும் யாரும் கண்டுக்கிட மாட்டேன்றாங்க. அவங்க பாட்டுக்கு அதே போக்குல போயிட்டு இருக்கிறாங்க.
<laughs>
இது நாட்டை வந்து ஒரு பெரிய ஆபத்தான நிலையில கொண்டு விடும் என்ற கவலை இருக்கிறது. மக்கள் குரல் எழுப்பி ஆக வேண்டிய தேவைன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
மக்கள் வந்து இந்த மாதிரி அநியாயங்களுக்கு எதிராக நம்ம குரல் கொடுக்கலன்னு சொன்னா நாளை நம்ம ஒவ்வொருத்தருடைய எதிர்காலமும் பாதிக்கப்படும். அந்த ஆபத்து இருக்கு.
அதான் இப்போ செபில வேலை செய்யக்கூடிய கிட்டத்தட்ட 500 அதிகாரிகள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க மாதவி பூச் அவர்கள் மீதும், இந்த அதானிக்கு வந்து அவர்கள் கொடுத்த சலுகைகள் குறிச்சும், அது மட்டும் இல்லாம இன்னும் எங்களை வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இவங்க உள்ள நடத்துறாங்க, ரொம்ப மனிதத்தன்மையே இல்லாத அளவுக்கு நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு, பிளஸ் பல்வேறு முறைகேடுகளை குறிச்சும் 500 அதிகாரிகள் வந்து ஊழல் புகார் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இது வருது. இப்போ மோடிக்கும் மோடி அரசுக்கு எதிராக அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் துணிச்சலா கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு இது ஆகியிருக்குதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதை எப்படி தொடர்பாங்க?
சரி, ஒண்ணு வந்து விசில் ப்ளோயர் பாலிசின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு நிறுவனத்துக்குள்ள தவறு நடக்குதுன்னு சொன்னா அந்த நிறுவனத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் அதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். விசில் ப்ளோயர் பாலிசியில நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்றதுக்காக உங்களுக்கு மேல நடவடிக்கை எடுக்க முடியாது.
அது அந்த அமைப்பினுடைய பாதுகாப்புக்காக அரசாங்கமே உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு கொள்கை. அது பேங்க்ல இருக்கு, பொதுத்துறை நிறுவனங்கள்ல இருக்கு, மத்திய அரசு நிறுவனங்கள்ல இருக்கு.
ம். ம்.
இப்ப இதுல அதிகாரிகள் இந்த அளவுக்கு தவறுகள் நடக்கிறத இனிமேலும் பொறுத்து கொண்டிருந்தால் அவங்களுக்கும் நாளை பாதிப்பு வரும். பொதுவா நம்ம பாக்குறோம் இல்லையா, கடைசியில மேல இருக்கிறவங்க தப்பிச்சிருவாங்க, கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு மேலதான் எல்லா குற்றச்சாட்டையும் போட்டு அவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு மேல நடவடிக்கை.
ம்.
ஸோ அந்த ஒரு பயம் அந்த அதிகாரிகளுக்கு வந்துருக்கு.
ம்.
ரெண்டாவது, பொதுவாக இந்தியாவினுடைய IAS அதிகாரிகளா இருக்கட்டும், IPS ஆக இருக்கட்டும், இன்கம் டாக்ஸ்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், பெரும்பான்மையானவர்கள் நேர்மையானவர்கள்.
ம்.
அவங்க வந்து அரசியல் சாசனத்துல உறுதி எடுத்துக்கொண்டு வேலையில ஜாயின் பண்றாங்க. அப்போ அந்த நாட்டினுடைய நன்மையை தான் அவங்க முக்கியமாக முதல்ல பார்க்கணுன்றது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கடமை. அதுக்கு அவங்க உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த அடிப்படையில இன்னைக்கு அவங்க கொஞ்சம் குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. அடுத்து நான் வங்கிகள்ல இருந்தும் இந்த பிரச்சனைகள் எழும்பும்னு எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பா.
பல்வேறு வங்கிகள், கடன் கொடுத்த வங்கிகள் வந்து பணத்தை திருப்பி வாங்குறதுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு பிரச்சனை வரணும் போது அவங்க வந்து இனிமே வேற வழி இல்லைன்னும் போது அதை வந்து பகிரங்கமா சொல்ல ஆரம்பிப்பாங்க, கம்ப்ளைண்ட் எழுத ஆரம்பிப்பாங்க. அது ஒரு விதத்துல அதை ரொம்ப பாசிட்டிவா பாக்குறேன். என்ன தப்பு நடந்தாலும் அது மோடியினுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது, மோடியினுடைய ஆதரவாளர் அப்படின்றதுக்காக கண்ணை மூடிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இன்றைக்கு அதிகாரிகளே குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்காங்கன்றது ரொம்ப வரவேற்க தகுந்தது.
ம்.
இன்னும் நிறைய பேர் இந்த உண்மைகளை வெளியே கொண்டு வரணும். ஒரு நாடு சுரண்டப்படுவதை, கொள்ளையடிக்கப்படுவதை வந்து அம்பலப்படுத்த வேண்டிய வேலை என்பது அரசு அதிகாரிகளுக்கு கட்டாயமாக இருக்கிறது. அதை அவங்க செய்யணுன்றதான் என்னுடைய தாழ்மையான.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.